Welcome to Aanjaneya Vilas. எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம வித்தியாசமான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் ஏற்றது. தனியாக அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இது சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல இதுக்கு ஒரு ஸ்பைஸ் மிக்ஸ் தயார் பண்ணுவோம். ஒரு பேன் சூடாக்கி அதில் ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு மூணு மிளகா வத்தல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சாறு மிளகு இது போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துப்போம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது முக்கால்வாசி வறுப்பட்டதுக்கப்புறமா கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் வறுக்கணும். இதே நம்மள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கலாம். இந்த அளவு பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் வறுக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுப்போம். இதை நல்லா ஆற விட்டு ஒரு கரகரப்பான பொடியாக திரிச்சுப்போம். இப்போ இது ஆறிட்டுருக்கிற டயத்தில் நம்ம உருளைக்கிழங்கை நல்லா அலம்பிட்டு, உங்களுக்கு வேணும்னா தோல் சீவிக்கோங்க, ஆனால் தோலோடு இருந்தால் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி மீடியம் திக்னஸில் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். யூஸ்வலாக நம்ம க்யூப்ஸாக நறுக்கிப்போம், இல்லைன்னா நீள நீளமாக நறுக்குவோம். இது இந்த மாதிரி வட்ட வட்டமாக வில்லைகளாக நறுக்கினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. நறுக்கின வில்லைகளை நம்ம தண்ணியில் போட்டு வச்சோன்னா கருத்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி வில்லைகளாக நறுக்கிப்போம். நான் இப்போ வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு மசாலா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரகரப்பான பொடியாக நம்ம திரித்து எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வதக்க தொடங்குவோம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் நிறைய தேவைப்படாது. மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா பெருங்காய பொடி போட்டு அதுவும் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கை தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டு வதக்கிப்போம். எண்ணெய் எல்லா பக்கமும் கோட்டாகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். உப்பு வந்து இதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். நம்ம நார்மலாக போட்டோம்னா கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் ரெகுலராக எவ்வளோ போடுவீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். ரெண்டு நிமிஷம் கழித்து இதை திருப்பி விட்டுக்கலாம்.
மறுபடியும் மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்படி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க மூடியை திறந்து திருப்பி விட்டுப்போம். ஒரு அஞ்சாறு தரம் இந்த மாதிரி பண்ணினோன்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நல்லா வெந்தாச்சு நம்மளுக்கு உருளைக்கிழங்கு. இதுக்கு நம்ம தண்ணி எதுவும் தெளிக்கலை, எண்ணெயும் நிறைய விடலை. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மசாலா பொடியை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். மசாலா பொடி போட்டு ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம வத வறுத்து தான் பண்ணியிருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயாச்சுன்னா போதும். இது எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.